ஹாய் செல்லம்ஸ், நான் உங்கள் U A E Tamizhachi ரோஜா பேசுகிறேன். Happy morning to all. இன்றைக்கி என்ன டாபிக் பேச போகிறேன்னா, குடும்பம் எப்படி வாழ வேண்டும், இதுதான் என்னோடய டாபிக். ஏன் இந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, இது ஒரு சின்ன குழந்தை இந்த டாபிக் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். குடும்பத்தில் ஃபர்ஸ்ட் முக்கியம் நாவடக்கம். இதை ஒரு பாட்டோட ஆர ஒரு திருக்குறளோட ஆரம்பிச்சிடலாம். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது எதுக்குன்னா, ஃபஸ்ட்டு நாவடக்கம் வேணும். நீங்கள் ரெண்டு வயசில் எப்படி பேசுறதுன்னு கற்றுக்குறீங்க. ஆனால் இருபது வயசில் அந்த பேசுகிறத மறந்துட்டு அதிகமாக பேசுகிறீங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. அது வேண்டாம். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை சொல்லி வளங்க. உண்மையாகவே அவங்க பெட்டர் பர்சனாக வருவாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டத்தை சொல்லி வளர்க்கலனா அவங்களுக்கு கஷ்டம்னே என்னான்னு தெரியாது. அந்த காலத்தில் இந்த காலத்து வரைக்கும் மாமியாருங்க மாமியாருங்க வீட்டுக்கு ஒரு பொண்ணு போகிறாங்கன்னா நாவடக்கு விட்டு கொடுத்து போ அப்படின்னு சொல்லி அம்மாங்க அனுப்புவாங்க. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் சொந்தமாக மதி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஒரு குழந்தைய பெற்றா அவனுக்கு கஷ்டமே தெரியாமல், ஒரு பொம்பளை பிள்ளைக்கும் கஷ்டமே தெரியாமல் வளர்க்குறோம். அது ரொம்ப தப்பு. கஷ்டத்தை சொல்லி கொடுத்து வளங்க. உங்கள் கால் கையில் ஓஞ்ச பிறகு நீங்கள் கஷ்டம்னு சொல்லிவிட்டு அவன் கையில் புலம்பும் போத கண்டிப்பாக அவனுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. உங்கள் ஸ்டோரியை கேட்கக்கூட அவனுக்கு டைம் இருக்காது. உங்கள் கிட்ட மறுபடி மறுபடி வந்து பைசா பைசான்னு பிடுங்கி உங்கள் கஷ்டத்தை இன்னும் சுரண்டி சாப்பிட்டுன்னு தான் இருப்பான். ஸோ அவனுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. ப்ளீஸ் கஷ்டத்தை சொல்லி வளங்க, ரொம்ப நல்லது. இதை வந்து இங்கிலீஷில் ஒரு சொல்கிறேன். We are train to the best தெம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் சொல்லி வளங்க. அவன் சிறந்ததை மட்டும் அடையிறதுக்கு நீங்கள் பயிற்சி தர மாதிரி அர்த்தம். கண்டிப்பாக இது நல்லதே நடக்கும். ஒரு ஆலமரம் நல்லா இருந்தால் தான் குடும்பத்தில், குடும்பம் என்றது ஆலமரம். ஆலமரம் நல்லா இருந்தால் தான் அதோட நிழலில் போய் நீங்கள் தங்க முடியும். இதுதான் நான் சொல்கிறது. தயவுசெய்து எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாவடக்கத்தை கண்டிப்பாக கற்றுக்குங்க. கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற சொர்க்கமே குடும்பம்தான். நீங்கள் இறந்ததுக்கு பின் என்னன்னு தெரியாது, ஆனால் இருக்கும் போத அனுபவிங்க சொர்க்கத்தை. அதுதான் என்னோடய குடும்பம்னா என்னன்னு சொல்லி முடிச்சிட்டேன். Thank you, thank you, thank you.